கோவையில் தமிழ்நாடு வாள்வீச்சு சங்கம் மற்றும் கோயம்புத்தூர் வாள்வீச்சு சங்கம் சார்பாக நடைபெற்ற மாநில அளவிலான வாள்வீச்சு போட்டியில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து 500க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனையினர் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். ஒலிம்பிக் விளையாட்டில் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் ஃபென்சிங் எனும் வாள்வீச்சு விளையாட்டு போட்டிகளில் தமிழக மாணவ மாணவிகள் கூடுதல் கவனம் செலுத்தும் விதமாக வாள்வீச்சு போட்டிகள் தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் கோவையில் தமிழ்நாடு வாள்வீச்சு சங்கம் மற்றும் கோயம்புத்தூர் வாள்வீச்சு சங்கம் ஆகியோர் இணைந்து மாநில அளவிலான வாள்வீச்சு விளையாட்டுப் போட்டி சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது.
வணக்கம், நான் டாக்டர் வி குமார், அட்கா கமிட்டியோட one of the member, Trichy association fencing அசோசியேஷனோட secretary. இப்போ இங்கே நடந்துட்டு இருக்கக்கூடியது ஒவ்வொரு அதாவது என்ன சொல்லுவோம்னா, எஜுகேஷன் இயரில் 4 ஈவெண்ட் நடக்கும். Senior, junior, sub junior and கேடட்னு சொல்லக்கூடிய 4 பிரிவுகளில் வாள் விளையாட்டு போட்டிகள் மாநில அளவு நடைபெறும். இப்போ இங்கே நடந்து கொண்டு இருக்கக்கூடிய போட்டியானது சீனியர் ஜூனியருக்கான ஒரு போட்டிகளானது. இந்த போட்டியில் கிட்டத்தட்ட 12 மாவட்டங்களைச் சேர்ந்த கிட்டத்தட்ட 130க்கும் மேற்பட்ட வாள் வீரர்கள் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து 3-4 நாட்கள் நடைபெறக்கூடிய போட்டி. இன்று வந்து சீனியர் பாய்ஸ் நடக்குது, நாளைக்கு வந்து ஜூனியர் பாய்ஸ் நடக்கும், நாளை மறுநாள் வந்து உங்களுக்கு வந்து சீனியர் கேர்ள்ஸ் நடக்க போகுது. அதுக்கடுத்த 4வது நாள் வந்து ஜூனியர் கேர்ள்ஸ் நடக்குது. ஏன்னா ஒரு கூட்டம் அதிகமாக சேர வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல நிலையில் நடைபெறணும், இந்த போட்டி நடைபெற வேண்டும் என்ற காரணத்தினால எல்லாம் பிரித்து பிரித்து வச்சுருக்கோம் நாங்கள். இதில் வந்து இந்த வாள் விளையாட்டில் வந்து மொத்தம் உங்களுக்கு 3 பிரிவுகளில் வாள் பிரிவு இருக்குது. இதில் வந்து ஃபாயில்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிவு, எப்பின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிவு, சேபர்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிவு. அதனால் இந்த மொத்தம் 3 பிரிவுகளில் தனித்தனியாக ஒவ்வொரு மாணவர்களும் விளையாடுவாங்க. இந்த வாள் விளையாட்டானது மற்ற ஒரு விளையாட்டை கம்பேர் பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா இது அதிகப்படியான